வணக்கம். ஒரு நாடு ஏன் ஏழையா இருக்கு, இன்னொரு நாடு ஏன் இவ்ளோ பணக்கார நாடா இருக்கு? இது பல வருஷமா நாம எல்லாரும் கேக்குற ஒரு $1 மில்லியன் கேள்வி.
ஆமா.
இந்த கேள்விக்கான பதில தேடிதான் நீங்க அனுப்பின இந்த ஆதாரங்களுக்குள்ள நாம இன்னைக்கு ஒரு ஆழமான பயணம் போக போறோம்.
சொல்லப்போனா இந்த ஆதாரங்கள்ல இருக்கிற முக்கியமான விஷயங்களை நாம ஒன்னொன்னா பிரிச்சு மேய போறோம்.
சூப்பர்.
குறிப்பா பொருளாதார வளர்ச்சி, பொருளாதார மேம்பாடுன்னு ரெண்டு வார்த்தைகள் இருக்கு. கேட்க ஒரே மாதிரி இருந்தாலும் இதுக்குள்ள ஒரு பெரிய தத்துவமே அடங்கி இருக்கு.
ஓ.
அத புரிஞ்சுக்கிறதா நம்மளோட முதல் படி.
பொருளாதாரம் வளருதுன்னு சொல்றதுக்கும் அது மேம்பாடு அடையுதுன்னு சொல்றதுக்கும் என்னதான் வித்தியாசம்? ஒரு நாடு ஏன் வறுமையில சிக்கி தவிக்குது? இந்த நிலைமைய மாத்துறதுக்கு அரசாங்கத்தோட திட்டமிடல் உதவுமா, இல்ல அதுவே ஒரு தடையா மாறிடுமா? வாங்க, இத பத்தி விரிவாக பேசுவோம். முதல்ல இந்த வளர்ச்சி மேம்பாடு விஷயத்துக்கு வருவோம். உங்க ஆதாரம் ரெண்டு விதமான அணுகுமுறைகளை பத்தி பேசுது. ஒன்னு பாரம்பரிய அணுகுமுறை, இன்னொன்னு
புதிய நலன் சார்ந்த அணுகுமுறை.
ஆமா, அது என்னது?
சொல்றேன். ஆரம்ப காலத்துல, அதாவது பாரம்பரிய அணுகுமுறையில, ஒரு நாட்டோட மொத்த தேசிய உற்பத்தி, அதாவது GNP அதிகரிச்சா போதும். அதுதான் வளர்ச்சின்னு நினைச்சாங்க. சிம்பிளா சொல்லணும்னா, போன வருஷத்தை விட இந்த வருஷம் அதிகமா பொருள் உற்பத்தி பண்ணிருக்கோமா, அதிகமா பணம் சம்பாதிச்சிருக்கோமா, அவ்வளோதான் கணக்கு.
அப்போ இது முழுக்க முழுக்க நம்பர்ஸ் கேம்.
கரெக்ட். இது அளவு ரீதியானது, குவான்டிடேட்டிவ்.
நீங்க அனுப்பின ஆதாரத்துல ஒரு படம் இருக்கு. நாணயங்களை ஒண்ணு மேல ஒன்னா அடுக்கி வச்ச மாதிரி. அந்த அடுக்கோட உயரம் அதிகமாயிட்டே போறதுதான் வளர்ச்சின்னு சொல்றீங்க, அப்படிதானே?
கச்சிதமா சொன்னீங்க. ஆனா 1980கள்ல இந்த பார்வை மாற ஆரம்பிச்சது. அப்போதான் அந்த புதிய நலன் சார்ந்த அணுகுமுறை வந்தது.
சரி.
அவங்க என்ன கேட்டாங்கன்னா, சரி, பணக்குவியல் பெருசாயிடுச்சு, ஆனா அந்த பணத்தால மக்களுக்கு
மக்களுக்கு என்ன நல்லது நடந்ததுன்னு கேக்குறீங்க இல்லையா?
அதேதான். வறுமை குறைஞ்சதா, எல்லாருக்கும் வேலை கிடைச்சதா, பணக்காரங்களுக்கும் ஏழைகளுக்கும் நடுவுல இருக்கிற அந்த இடைவெளி குறைஞ்சதா, இப்படி கேட்க ஆரம்பிச்சாங்க. இதுதான் மேம்பாடு.
ஓ, அப்போ இது எண்களை தாண்டி மக்களோட வாழ்க்கை தரத்தை பாக்குறது.
மிகச்சரி. இது தரம் சார்ந்தது, குவாலிட்டேட்டிவ்.
அப்போ நம்ம நியூஸ்ல பாக்குற GDP வளர்ச்சி சதவிகிதம் மட்டுமே முழு கதை இல்ல. அது ஒரு நாட்டின் மொத்த வருமானத்தை மட்டும் காட்டுது. ஆனா அந்த வருமானம் ஒரு சிலர்கிட்ட மட்டும் குவியுதா இல்ல எல்லாருக்கும் போய் சேருதான்னு சொல்றதில்ல. மேம்பாடுங்கிறது அந்த முழு சித்திரத்தையும் பாக்குறது. இது ஒரு பெரிய பார்வை மாற்றம் இல்லையா?
நிச்சயமா. அதனாலதான் மேம்பாடு ஈக்குவல் டு வளர்ச்சி பிளஸ் கட்டமைப்பு மாற்றம்னு சொல்றாங்க.
ஓகே.
உற்பத்தி அதிகமாகிறது மட்டும் முக்கியம் இல்ல, அது எப்படிப்பட்ட உற்பத்தியா இருக்கு, அதோட பலன்கள் சமூகத்தோட கடைக்கோடி மனிதனுக்கும் போய் சேர்தாங்கிறது தான் உண்மையான மேம்பாடு.
சரி, இந்த மேம்பாடு அடையாத நாடுகளை பின்தங்கிய பொருளாதாரம்னு சொல்றோம். ஒரு நாட்டை அப்படி சொல்றதுக்கு என்னென்ன காரணங்கள் இருக்கு?
உங்க ஆதாரம் சில முக்கியமான அடையாளங்களை சொல்லுது. உதாரணமா, அந்த நாட்டுல விவசாயம் மாதிரி முதன்மை துறைகளை நம்பிதான் அதிக மக்கள் இருப்பாங்க.
தலா வருமானம் ரொம்ப குறைவா இருக்கும், வறுமை பரவலா இருக்கும், மக்கள் தொகை அதிகமா இருக்கும். ஆனா தொழில்நுட்பத்துல பின்தங்கி இருப்பாங்க.
ஓ.
உலக வங்கி கூட ஒரு நாட்டோட மொத்த தேசிய வருமானத்தை, அதாவது GNI வச்சு நாடுகளை குறைந்த வருமானம், நடுத்தர வருமானம், உயர் வருமானம்னு வகைப்படுத்துது.
அட, ஒரு நாடு ஏழையாக இருக்கிறது ஏனென்றால் அது ஏழையாக இருக்கிறதுன்னு ராக்னர் நர்சே சொல்ற ஒரு மேற்கோள் உங்க ஆதாரத்துல இருக்கு. இது ஒரு மாதிரி தலைய சுத்துதே, ஒரு புதிர்கதை மாதிரி இருக்கு. இது கொஞ்சம் விளக்க முடியுமா?
இதுதான் எப்படி சொல்றது, இதுக்கு பேர் தான் வறுமையின் நச்சுச் சுழற்சின்னு, விஷியஸ் சைக்கிள் ஆஃப் பாவர்ட்டின்னு சொல்றது.
வறுமையின் நச்சுச் சுழற்சி.
ஆமா, இது ரெண்டு பக்கமும் இருக்கிற ஒரு பெரிய சிக்கல். முதல்ல வழங்கல் பக்கத்துல இருந்து பார்ப்போம்.
சரி.
ஒரு நாட்டுல மக்கள் கிட்ட வருமானம் ரொம்ப கம்மியா இருக்கு. அதனால அவங்களால பணத்தை சேமிக்க முடியறதில்ல. கையில வர்ற காசு சாப்பாட்டுக்கே சரியா போயிடுது.
சேமிப்பு இல்லனா?
சேமிப்பு இல்லைன்னா முதலீடு செய்ய பணம் இருக்காது. புதுசா ஒரு தொழிற்சாலையை ஆரம்பிக்கவோ இருக்கிற தொழிலை விரிவுபடுத்தவோ முடியாது.
புரியுது.
முதலீடு இல்லைன்னா உற்பத்தி திறன் குறையும், புதுசா வேலைவாய்ப்புகள் உருவாகாது. இதனால மக்களோட வருமானம் மறுபடியும் குறைவாவே இருக்கும்.
ஓ, எங்க ஆரம்பிச்சோமோ அங்கேயே வந்து நிக்குது. இது ஒரு முடிவே இல்லாத வட்டம்.
ஆமா.
அப்போ இது ஒரு கேட்ச் 22 மாதிரி. முதலீடு செய்ய பணம் இல்ல, ஏன்னா வருமானம் இல்ல. வருமானத்தை அதிகப்படுத்த வழி இல்ல, ஏன்னா முதலீடு இல்ல. ரெண்டு பக்கமும் கதவை சாத்திருக்கு. இது எப்படிதான் திறக்கிறது?
நீங்க கேட்டது ஒரு நல்ல கேள்வி. இதுல வேற ஒரு சிக்கலும் இருக்கு.
அது என்ன?
ஒருவேளை வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் வந்து ஒரு பெரிய தொழிற்சாலை ஆரம்பிச்சா என்ன ஆகும்னு நீங்க நினைக்கலாம். ஆனா இங்கதான் தேவை பக்கத்துல இருக்கிற பிரச்சனை வருது.
தேவை பக்கமா?
ஆமா, மக்கள்கிட்ட வருமானம் குறைவா இருக்கிறதால அவங்க வாங்கும் சக்தியும் குறைவா இருக்கும். புதுசா ஒரு தொழிற்சாலை வந்து பொருட்களை உற்பத்தி செஞ்சாலும் அதை வாங்க ஆள் வேணுமே.
ஓ, அப்படியா? தேவை குறைவா இருந்தா எந்த தொழில் முனைவோரும் முதலீடு செய்ய தயங்குவாங்க. மறுபடியும் முதலீடு இல்ல, உற்பத்தி இல்ல, வருமானம் இல்ல.
அதே கதை தான். இது நிஜமாவே ஒரு நச்சு சுழற்சி தான்.
இத உடைக்க வழியே இல்லையா?
இருக்கு. நாசே அதுக்கு ஒரு வழிய சொல்றார். அதுதான் சமச்சீர் வளர்ச்சி.
சமச்சீர் வளர்ச்சி.
ஆமா, ஒரே ஒரு துறையில மட்டும் முதலீடு செய்யாம ஒரே நேரத்துல பல தொழில்கள்ல, உதாரணமா ஒரு செருப்பு தயாரிக்கிற கம்பெனி, ஒரு துணி தைக்கிற கம்பெனி, ஒரு சோப்பு கம்பெனின்னு.
எல்லாத்துலயும் ஒரே நேரத்துலயா?
ஆமா, பல தொழில்கள்ல முதலீடு செய்யணும். இதனால என்ன ஆகும்னா, செருப்பு கம்பெனில வேலை பார்க்கறவர் துணியும் சோப்பும் வாங்குவார். துணி கம்பெனில வேலை பார்க்கறவர் செருப்பு வாங்குவார்.
ஓ, அவங்களுக்குள்ளேயே ஒரு சந்தை உருவாகிடும்.
கரெக்ட். இது தேவையை உருவாக்கி அந்த நச்சு சுழற்சியை உடைக்க உதவும்.
இந்த வறுமை சுழற்சிய புரிஞ்சுக்க முடியுது. ஆனா எல்லா நாடுகளும் ஒரே மாதிரி வளங்களை கொண்டிருக்கதில்லையே. ஒரு நாட்டுல தங்கம் இருக்கலாம், இன்னொரு நாட்டுல ஒண்ணுமே இல்லாம இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் மேம்பாட்டை எந்த அளவுக்கு பாதிக்குது? பணம், வளம் இது மட்டும் போதுமா?
அருமையான கேள்வி. இங்கேதான் விஷயம் இன்னும் ஆழமாகுது.
உங்க ஆதாரம் மேம்பாட்டை தீர்மானிக்கிற காரணிகளை ரெண்டா பிரிக்குது.
சரி.
பொருளாதார காரணிகள், பொருளாதாரம் சாரா காரணிகள்.
பொருளாதார காரணிகள்னா இயற்கை வளங்கள், மூலதனம், சந்தையோட அளவு, இதெல்லாம் நம்மால யூகிக்க முடியுது.
ஆனா அதுல கூட ஒரு நுணுக்கம் இருக்கு. உங்க ஆதாரம் சுட்டி காட்டுற மாதிரி இயற்கை வளம் மட்டும் ஒரு நாட்டை பணக்கார நாடா ஆக்கிடாது.
அப்படியா?
ஆமா, ஜப்பான் கிட்ட பெருசா இயற்கை வளங்கள் இல்ல, ஆனா அவங்க மனித வளத்தையும் தொழில்நுட்பத்தையும் வச்சு எங்கேயோ போயிட்டாங்க.
உண்மைதான்.
இன்னொரு பக்கம் ஆப்பிரிக்காவிலையும் நம்ம இந்தியாவிலையும் கூட வளங்கள் அதிகமா இருந்தும் நாம இன்னும் முன்னேற போராடிட்டு இருக்கோம்.
அப்போ பணம், இயற்கை வளம் இது எல்லாம் விட அந்த பொருளாதாரம் சாரா காரணிகள் தான் ரொம்ப முக்கியமானதா?
மிகச்சரி. ராக்னர் நர்ஸ் சொன்ன மாதிரி மூலதனம் முன்னேற்றத்திற்கு அவசியமானதை தவிர போதுமான காரணி அல்ல. இங்கதான் மனித வளம், அதாவது கல்வி, சுகாதாரம், தொழில்நுட்ப அறிவு, அரசியல் சுதந்திரம் மாதிரியான விஷயங்கள் முக்கிய பங்கு வகிக்குது.
அரசியல் சுதந்திரமா?
ஆமா, உங்க ஆதாரத்துல தாதாபாய் நெவ்ரோஜி பத்தி ஒரு குறிப்பு இருக்கு. அவர் என்ன சொன்னார்னா, பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் இந்தியாவின் செல்வம் சுரண்டப்பட்டதுதான் நம்ம வறுமைக்கு முக்கிய காரணம்னு சொன்னார். இது ஒரு முக்கியமான அரசியல் காரணி.
அப்போ அரசாங்கம், சமூக அமைப்பு இதெல்லாமும் முக்கியம்.
நிச்சயமா. ஊழல் இல்லாத நிர்வாகம், நேர்மையான சமூக பழக்க வழக்கங்கள், இதெல்லாம் ரொம்ப முக்கியம்னு டக்ளஸ் சி நார்த் சொல்றார்.
சரி.
இதுல தாமஸ் பிக்கெட்டி சொல்ற ரெண்டு விஷயங்கள் ரொம்ப சுவாரஸ்யமானது. ஒன்னு, காசினோ முதலாளித்துவம், கேசினோ கேபிட்டலிசம்.
காசினோ முதலாளித்துவம் கேட்கவே ஒரு மாதிரி இருக்குல்ல?
ஆமா, அதாவது ஒரு பொருளாதாரம் புது பொருள்களை உருவாக்குவதிலோ சேவைகளை தருவதிலோ கவனம் செலுத்தாம சூதாட்டம் மாதிரி பணத்தை பணமே சம்பாதிக்கிற விஷயங்கள்ல முடங்கி போறது.
ஓ, ரியல் எஸ்டேட், பங்குச்சந்தை மாதிரி சொல்றீங்களா?
அதுதான். நிலத்தை வாங்கி விற்கிறதுனே போனா நாட்டுக்கு உண்மையில என்ன பிரயோஜனம்? அதுதான் இந்த கேள்வி. இன்னொன்னு, மரபு வழி முதலாளித்துவம், பேட்ரிமோனியல் கேபிட்டலிசம்.
அது என்ன?
அதாவது உழைக்காம பரம்பரை பரம்பரையா வர்ற சொத்துக்களை மட்டுமே நம்பி இருக்கிறது. இந்த ரெண்டுமே ஒரு நாட்டின் உண்மையான உற்பத்தி திறனை பாதிச்சு மேம்பாட்டை தடுக்குது.
ஆக ஒரு நாடு முன்னேறணும்னா பணம் மட்டும் பத்தாது. நல்ல படிப்பு, நல்ல அரசாங்கம், நேர்மையான சமூகம், உழைக்கிற மனப்பான்மைன்னு பல விஷயங்கள் தேவைப்படுது.
ஆமா,
இந்த எல்லாத்தையும் ஒருங்கிணைக்க தான் பொருளாதார திட்டமிடுதல்ங்கிற யோசனை வந்திருக்குமா?
கரெக்ட். ஒரு நாட்டின் வளங்களை எப்படி சரியா பயன்படுத்துறது, எல்லா துறைக்கும் எப்படி முக்கியத்துவம் கொடுக்கறது, வறுமை எப்படி ஒழிக்கிறதுன்னு ஒரு திட்டத்தோட செயல்படுறது தான் இது. சோவியத் யூனியனோட வெற்றி, 1930கள்ல வந்த உலக பெரும் மந்தநிலை, இரண்டாம் உலகப் போர், இது எல்லாமே திட்டமிடுதலோட முக்கியத்துவத்தை உலகத்துக்கு உணர்த்துச்சு.
ஆனா இதுல ஆதரவு, எதிர்ப்புன்னு ரெண்டு பக்கமும் வாதங்கள் இருக்குமே. திட்டமிடுறது நல்லதுன்னு சொல்றவங்க என்னென்ன காரணங்களை சொல்றாங்க?
உங்க ஆதாரம் தெளிவா 4 விஷயங்களை சொல்லுது. ஒன்னு, சந்தையில இருக்கிற ஏற்றத்தாழ்வுகளை சரி செஞ்சு அதை ஒழுங்குபடுத்துது.
ஓகே.
2, வேலையில்லா திண்டாட்டத்தை குறைக்க உதவுது. 3, விவசாயம், தொழில், உள்கட்டமைப்புன்னு எல்லா துறைகளும் சமமா வளர வழிவகுக்குது. நாலாவது, வறுமை, ஏற்றத்தாழ்வுகளை குறைக்கிறது தான் இதோட முக்கிய நோக்கம்.
கேட்க நல்லாதான் இருக்கு.
ஆனா ஃப்ரெட்ரிக் ஹாயக் அவரோட ரோட் டு சர்ஃப்டம் புத்தகத்துல எச்சரிக்கிற மாதிரி எல்லாத்தையும் அரசாங்கமே திட்டமிட்டா தனிநபர் சுதந்திரம் என்ன ஆகிறது? இது ஒரு பெரிய கவலை இல்லையா?
இதுதான் திட்டமிடுதலுக்கு எதிரான முக்கியமான வாதம். அதுல முதல் பாயிண்டே சுதந்திர இழப்பு தான். நான் என்ன வாங்கணும், ஒரு உற்பத்தியாளர் என்ன தயாரிக்கணும்னு அரசாங்கம் முடிவு செஞ்சா நம்மளோட தேர்வு சுதந்திரம் போயிடும்.
சரி.
ரெண்டாவது, யாரும் புதுசா எதையும் செய்ய முன் வர மாட்டாங்க. ஏன்னா எல்லாத்தையும் அரசாங்கமே முடிவு பண்ணும்போது தனியார் துறைக்கு புதுசா யோசிக்கிற ஊக்கமே இருக்காது.
இதுக்கு மேல அதிகார வர்க்கத்தோட தலையீடு, அதாவது ரெட் டேப்பிசம் வேற இருக்குமே.
ஆமா, நம்ம ஊர்ல ஒரு சர்டிபிகேட் வாங்க போனா தெரியும் அந்த அனுபவம். அதுதான் அடுத்த பிரச்சனை. மூணாவதா, இதுக்கு பெரிய நிர்வாக அமைப்பு தேவைப்படும். திட்டமிட, செயல்படுத்த, கண்காணிக்கன்னு ஒரு பெரிய அதிகாரிங்க பட்டாளமே தேவை. இதுக்கு செலவும் அதிகம்.
சரிதான்.
கடைசியா, எதிர்கால தேவைய சரியா கணிக்கிறது ரொம்ப கஷ்டம். அடுத்த வருஷம் மக்களுக்கு எவ்வளோ அரிசி தேவைப்படும்னு இன்னைக்கே 100% சரியா சொல்ல முடியுமா? அது கிட்டத்தட்ட சாத்தியமில்லாதது.
அப்போ திட்டமிடலாம் வேண்டாமாங்கிறத விட எலான திட்டமிடல் வேணும் என்பதுதான் உண்மையான கேள்வி போல.
அருமையா சொன்னீங்க. அதுதான் இங்க முக்கியமான புள்ளி.
சரி, இந்த திட்டமிடுதலையே பல வகைகள் இருக்குன்னு உங்க ஆதாரம் காட்டுது. ஜனநாயக திட்டமிடல், சர்வாதிகார திட்டமிடல், மையப்படுத்தப்பட்ட, பரவலாக்கப்பட்ட, இத்தனை ஃபிளேவர்ஸ் இதுல இருக்கா?
ஆமாம், இதுல ரெண்டு முக்கியமான வகைகளை நம்ம பார்க்கலாம். ஒன்னு, தூண்டும் திட்டமிடல், இண்டிகேட்டிவ் பிளானிங். இது பிரான்ஸ் மாதிரியான நாடுகள்ல பின்பற்றப்படுது. இதுல அரசாங்கம் ஒரு வழிகாட்டி மாதிரி செயல்படும். தனியார் துறைக்கு இலக்குகளை காட்டி, இந்த இலக்குகளை அடைஞ்சா நாட்டுக்கு நல்லது, அதுக்கு நாங்க இந்த உதவிகளை செய்றோம் அப்படின்னு சொல்லி தூண்டுவாங்க. ஆனா கட்டாயப்படுத்த மாட்டாங்க.
ஓ, இது கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியான அப்ரோச்.
ஆமா, இது கொஞ்சம் நெகிழ்வான அணுகுமுறை.
அப்போ மற்றொன்று இதுக்கு நேர்மாறா ரொம்ப கட்டுப்பாட்டா இருக்குமா?
அதேதான், அது கட்டாய திட்டமிடல், இம்பரேட்டிவ் பிளானிங். இது பழைய சோவியத் யூனியன், சீனாவுல இருந்திருக்கு.
சரி.
இங்க அரசாங்கம் போடுற திட்டம் தான் சட்டம். எல்லா உற்பத்தியும் விநியோகமும் அரசாங்க கட்டுப்பாட்டுல தான் இருக்கும். உங்க ஆதாரத்துல ஸ்டாலின் சொன்னதா ஒரு மேற்கோளே இருக்கு, எங்கள் திட்டங்கள் எங்கள் அறிவுறுத்தல்கள் அப்படின்னு.
அப்போ தனிநபர்களுக்கு எந்த சுதந்திரமும் இருக்காது.
இருக்காது.
அப்போ இந்தியா எந்த வழியை தேர்ந்தெடுத்தது? நம்மளோட திட்டமிடல் வரலாறு எப்படி இருந்தது?
இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடியே இதுக்கான ஆலோசனைகள் தொடங்கிடுச்சு. எம் விஸ்வேஸ்வரய்யா எழுதின பிளான்ட் எக்கனாமி ஆஃப் இந்தியா புத்தகம், ஜவஹர்லால் நேருவோட தேசிய திட்டக்குழு.
ஓ, அப்ப நேருவுக்கு முன்னாடியே இது இருந்திருக்கு.
ஆமா. அப்புறம் பாம்பே திட்டம், காந்திய திட்டம், மக்கள் திட்டம்னு பல முயற்சிகள் நடந்தது. சுதந்திரத்துக்கு பிறகு 1950ல திட்டக்குழுவை அமைச்சு ஐந்தாண்டு திட்டங்களை தொடங்கினாங்க.
ஆமா, ஐந்தாண்டு திட்டங்கள் பத்தி நாம படிச்சிருக்கோம். ஆனா இப்போ அந்த திட்டக்குழு இல்லையே, அதுக்கு பதிலா நீதி ஆயோக் வந்திருக்கு. கிட்டத்தட்ட 65 வருஷமா இருந்த ஒரு அமைப்பை ஏன் மாத்துனாங்க? இந்த மாற்றம் எதை குறிக்குது?
இது ஒரு முக்கியமான கட்டமைப்பு மாற்றம். ஜனவரி 1, 2015ல NITI Aayog, National Institution for Transforming India உருவாக்கப்பட்டது. இது பழைய திட்டக்குழு மாதிரி பணத்தை ஒதுக்குற ஒரு அமைப்பு கிடையாது.
அப்போ இது என்ன செய்யுது?
இது ஒரு அரசியல் சிந்தனை குழு, பாலிசி திங்க் டேங்க். அதாவது அரசாங்கத்துக்கு கொள்கை அளவிலான ஆலோசனைகளையும் வழிகாட்டுதல்களையும் கொடுக்கறது தான் இதோட முக்கிய வேலை.
அப்போ அரசாங்கம் காரை ஓட்டுற டிரைவர் வேலையில இருந்து எந்த வழியில போகணும்னு சொல்ற ஜிபிஎஸ் நேவிகேட்டர் வேலைக்கு மாறிடுச்சுன்னு சொல்லலாமா?
மிகச்சரியான உவமை. நீத்தி ஆயோக்கோட முக்கிய நோக்கமே அதுதான். இது கூட்டுறவு கூட்டாட்சியை ஊக்குவிக்குது.
அப்படின்னா?
அதாவது மத்திய அரசும் மாநில அரசுகளும் சேர்ந்து திட்டமிடணும். முன்னாடி டெல்லியில உட்காந்து இந்தியா முழுமைக்கும் ஒரே மாதிரி திட்டம் போட்டாங்க. ஆனா இப்போ ஒவ்வொரு மாநிலத்தோட தேவையையும் கேட்டு கீழிருந்து மேல் நோக்கி அணுகும் முறையை இது ஊக்குவிக்குது.
இது ஒரு நல்ல மாற்றம் மாதிரி தெரியுது.
ஆமா, இது இந்தியாவோட திட்டமிடல் பாதையில ஒரு பெரிய மைல்கல்.
ஆக இன்னைக்கு நாம பார்த்ததுல பொருளாதார மேம்பாடுங்கிறது வெறும் பணத்தை விட ரொம்ப பெரிய விஷயம்னு புரியுது. அது மக்களோட வாழ்க்கை தரம், சமூகம், வாய்ப்புகள் பத்தினது. அந்த வறுமை நச்சு சுழற்சி ஒரு நிஜமான சவால்னும் அதை உடைக்க திட்டமிட்ட முயற்சிகள் தேவைன்னு புரிஞ்சுக்கிட்டோம்.
ஆமா, பொருளாதார திட்டமிடல் ஒரு சக்தி வாய்ந்த கருவி. ஆனா அது தவறா பயன்படுத்தப்பட்டா தனிநபர் சுதந்திரத்தையே பறிக்கிற ஆபத்தும் இருக்கு.
சரி.
இந்தியாவோட பயணத்தை பாத்தீங்கன்னா, ஒரு மையப்படுத்தப்பட்ட திட்டமிடலிருந்து மாநிலங்களுக்கு அதிக அதிகாரம் கொடுக்கிற இன்னும் நெகிழ்வான கூட்டுறவான ஒரு அணுகுமுறையை நோக்கி நாம நகர்ந்துட்டு இருக்கோம். NITI Aayog அந்த பயணத்தோட ஒரு அடையாளம்.
ரொம்ப தெளிவா இருந்துச்சு.
இப்போ இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கான ஒரு சிந்தனை.
சொல்லுங்க.
உங்க ஆதாரம் சுதந்திர சந்தைக்கும் கட்டுப்படுத்தப்பட்ட பொருளாதாரத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை காட்டுது. ஆனா நிஜத்துல இன்னைக்கு பெரும்பாலான நாடுகள் ரெண்டும் கலந்த கலப்பு பொருளாதாரத்தை தான் பின்பற்றுது.
ஆமா, அது உண்மைதான்.
அதனால உண்மையான கேள்வி அரசாங்கம் தலையிட வேண்டுமா வேண்டாமா என்பதல்ல. உண்மையான சமத்துவமான மேம்பாட்டை அடைய சந்தையும் சுதந்திரத்திற்கும் ஒரு திட்டத்தின் மூலராஜ்ய வழிகாட்டுதலுக்கும் இடையே சரியான சமநிலையை எங்கே எப்படி ஏற்படுத்துவது என்பதுதான் நீங்க சிந்திக்க வேண்டிய கேள்வி.